காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று துதித்து பாடவும் பாடகரை நிறுத்தினான். யோசபாத் போருக்காக அவன் ஆயத்தப்படுகிறான். இந்த அதிகாரம் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் 20ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே, இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாக அவர்கள் யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத்துக்கு விரோதமாக அங்கே மோவாபியர், அம்மோனியர், அதற்கு பின் அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷர்கள், இவர்கள் எல்லாரும் கூடி யோசபாத்துக்கு விரோதமாக போரிட வருகிறார்கள். இந்த சூழலிலே யோசபாத் தேவனை சார்ந்து கொள்ளுகிறான். அவர்களுக்கு அடிபணிய மறுத்து ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறான். ஆண்டவரை அண்டிக்கொண்டு அவன் செய்ய காரியம் என்ன என்று சொன்னால், பாடகர் குழுவை அவன் ஏற்படுத்தி அவர்களை பாடுவதற்காக அங்கே ஆயத்தப்படுத்துகிறான். அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நீங்கள் கர்த்தரை பாடி துதியுங்கள் என்று ஆட்களை அனுப்புகிறார். துதிக்க ஆரம்பித்த உடனே அதற்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, 22ஆம் வசனம், ஜனங்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். துதி செய்ய தொடங்கிய போது கர்த்தர் அங்கே செயல்பட ஆரம்பிக்கிறார். அருமையானவர்களே, சோதனை நேரங்களிலே முறுமுறுக்காதீர்கள். இங்கே ஒரு நெருக்கடியான சூழல் தான். ஏராளமான பேர் யோசபாத்துக்கு எதிராக திரண்டு வருகிறார்கள்.
ஒரு மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையிலே ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அவன் அங்கே சோர்ந்து போகவில்லை. எனக்கு விரோதமாய் இத்தனை பேர் வந்திருக்கிறார்களே என்று சொல்லி அவன் முறுமுறுக்கவில்லை. மாறாக கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தரை அவன் பாடி மகிமைப்படுத்துகிறான். அதனுடைய விளைவு என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா, முதலாவது அவர்கள் சத்துருக்களை மேற்கொண்டார்கள். சத்துருக்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். 24ஆம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால், யூதா மனுஷர் வனாந்தரத்துள்ள சாம கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்கி பார்க்கிற போது, இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். எல்லோரையும் அவர்கள் அங்கே பிரேதங்களாக கண்டார்கள். எனவே உடனே என்ன செய்கிறார்கள்? அங்கே அவர்களுடைய உடைமைகளை கொள்ளையடிக்க வருகிறார்கள். காரணம் ஒரே ஒரு காரணம், தேவனை சார்ந்து தேவனை துதித்தார்கள். அருமையானவர்களே, உங்களுடைய கண்ணீரிலே தேவனை நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பாடுகள், உங்களுடைய சோதனைகள், இவைகளிலே தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். இங்கே யோசபாத் அதை செய்தான். அதனுடைய விளைவு, முதலாவது அவன் சத்துருவை மேற்கொள்ளுகிறான். இரண்டாவது, நீங்கள் இதில் வாசித்து பார்த்தால் 27ஆம் வசனத்திலே அவர்கள் களி கூர்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது சத்துருக்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். இரண்டாவது சத்துருக்கள் நிமித்தமாக களி கூர்ந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றையும் மாற்றி கொடுப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே முதலாவது அவர்கள் சத்துருக்களை மேற்கொள்ளுகிறார்கள். இரண்டாவது சத்துருக்கள் நிமித்தம் மகிழ்ச்சி அடைகிறார்கள், களி கூர்ந்தார்கள். மூன்றாவது அவர்கள் வாழ்வில் நடைபெறுகிற காரியம் 30ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. அங்கே இளைப்பாறுதலை கண்டார்கள். சுற்றிலும் சத்துருக்கள் இல்லாதிருந்தார்கள். தெளிவாக சொல்ல, தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவர்களுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாய் இருந்தது.
எனவே சத்துருக்கள் அங்கே இல்லாமல் போனார்கள். அது நிமித்தமாய் தேசம் அமைதியாக இருந்தது. அருமையானவர்களே, நீங்கள் தேவனை சார்ந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாவற்றையும் தேவன் மாற பண்ணுவார். சூழ்நிலைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், கஷ்டங்கள் மாறும், கண்ணீர்கள் மாறும், கவலை எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு அவரால் முடியும். இங்கே சத்துருக்கள் இல்லாத ஒரு வாழ்வு அங்கே யோசபாத்துக்கு இருந்தது. காரணம் ஒன்றே ஒன்றுதான், தேவனை சார்ந்து தேவனை மகிமைப்படுத்தினான். இங்கே வேத வசனம் சொல்லுகிறது, 26ஆம் வசனத்திலே, 4ஆம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்துக்கு இந்நாள் வரையும் இருக்கிறபடி பெராக்கா என்னும் பேர் தரித்தார்கள். பெராக்கா அப்படின்னா என்ன அப்படின்னா ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் எப்படி அவர்களுக்கு வந்தது? அவர்கள் தேவனை சார்ந்து கொண்டதினால். இங்கே அவர்கள் அந்த சத்துருக்களின் உடைமைகளை அவர்கள் எடுத்துக்கொள்ள வரும்போது அவர்களால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை, அவ்வளவு திரளாய் இருந்தது. நீங்கள் 25ஆம் வசனத்திலே வாசித்து பார்த்தால் 3 நாட்கள் கொள்ளையிட்டார்கள். யோசித்து பாருங்கள், யுத்தம் செய்யவே இல்லை. செய்தது ஒன்றே ஒன்றுதான், பாடி துதி செய்தார்கள். அது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அருமையானவர்களே, நீங்களும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவருக்கு விரோதமாய் நீங்கள் முறுமுறுக்காதபடி அவரை பற்றி கொண்டு, அவரை சார்ந்து கொண்டு, என் தேவனால் எல்லாம் செய்யக்கூடும், என் தேவன் என் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார், அவர் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன், அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை, அவரால் எல்லாம் கூடும். சங்கீதக்காரன் சொன்னது போல, எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவர். எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்கள். அதே விசுவாசம் உங்களுக்கு இருக்கணும். எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதை செய்கிறவர். எனவே அந்த பிள்ளை என்கின்ற அந்த தகுதிக்குள் நாம் வர வேண்டும். இங்கே யோசபாத் அத்தனை ஜனங்கள் அவனுக்கு விரோதமாக வந்த போதிலும் அவன் அவர்களை பார்த்து ஒரு அச்சம் கொள்கிறான். ஆனால் தேவனை பற்றி கொள்ளுகிறான். என் தேவனால் இவர்களை அழித்து விட முடியும் என்று சொல்லி அவன் தேவனை பற்றி கொள்ளுகிறான். அதனுடைய விளைவு, முதலாவது அவர்கள் சத்துருக்களை மேற்கொண்டார்கள், எல்லாரும் அங்கு அழிக்கப்பட்டார்கள். ரெண்டாவது, சத்துருக்கள் நிமித்தமாக களி கூர்ந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. கொள்ளை பொருட்கள் ஏராளமாய் அள்ளி கொண்டு போக முடியாத அளவுக்கு அவர்களுக்கு கிடைத்தது. 3 நாட்களாய் கொள்ளை பொருட்களை அவர்கள் அங்கே பங்கிட்டார்கள்.
அடுத்து சத்துருக்கள் இல்லாத வாழ்வு. அவர்களை சுற்றிலும் சத்துருக்களே இல்லை, சமாதானமான வாழ்வு வாழ்ந்தார்கள். எனவே உங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்விலும் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. தேவன் சத்துருக்களை மேற்கொள்ளுகிறவர், மேற்கொள்ள செய்கிறவர். சத்துருக்கள் நிமித்தமாய் எங்களை களிகூற பண்ணுகிறவர். சத்துருக்கள் இல்லாத சமாதானமான வாழ்வை நீர் எங்களுக்கு தருகிறவர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் நீர் வாய்க்காதே போக பண்ணும். போதும், என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வர சுவாமி. தேவன் தாமே பிள்ளைகளுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்யுங்க. பிள்ளைகள் வாழ்வில் கர்த்தர் தாமே போதுமானவராய் இருந்து தாவீது சொன்னபடி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னபடி அருமையான பிள்ளைகள் வாழ்விலே நீர் தாமே நன்மையான ஈவுகளையும் ஆசீர்வாதங்களையும் அருளி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படி யோசபாத் நன்றி செலுத்துவதற்காக பெராக்காவிலே கூடி வந்தானோ அதே போல உம்முடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு உம்முடைய சன்னிதானத்தில் வந்து உமக்கு நன்றி செலுத்தும்படியா தேவன் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.